வணக்கம் நேயர்களே, இன்று இருபத்தி எட்டு சனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அறிவன்கிழமை. Norway Tamil முற்றச் செய்திகளுடன் கதிர். முதலில் தலைப்புச் செய்திகள். பேர்கன் கடும் குளிர் எச்சரிக்கை. சுவீடன் பள்ளிகளில் கைபேசி தடை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நோர்வே வரி அட்டை உடன் சரிபாருங்கள். இனி விரிவான செய்திகள். பேர்கன் கடும் குளிர் எச்சரிக்கை. பேர்கனில் பதினாறு ஆண்டுகளின் கடும் குளிர் பதிவு. மேலும் குளிர் தொடர்ந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுக்கு பிறகு ஏழாவது குளிரான சனவரியாக அமையும். சுவீடன் பள்ளிகளில் கைபேசி தடை. இலையுதிர் முதல் சுவீடன் தொடக்கப் பள்ளிகளில் கைபேசி முழுமையாக தடை செய்யப்படுகிறது. பள்ளி நேரம் மற்றும் பின்பள்ளி நடவடிக்கைகளுக்கும் இது பொருந்தும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நோர்வே வரி அட்டை உடன் சரிபாருங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரி அட்டை வெளியீடு. வருமானம், கடன் மாற்றங்கள் இருந்தால் உடன் திருத்த வேண்டும். இல்லையெனில் அதிக வரி அல்லது நிலுவை வரி தொகை ரெஸ்கத் வருமென எச்சரிக்கை. நல்லது நேயர்களே, மேலும் செய்திகளுக்கு Norway Tamil முகநூல் பக்கத்தையும் இணையதளத்தையும் பாருங்கள். உலகெங்கிலும் Tamil, நம் உணர்வெங்கிலும் Tamil.